தென்னாப்பிரிக்காவில் அரசியல் ரீதியான ஒரு தீர்வு பெற்ற பின்னர் தான் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. இங்கு மக்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டு. மத்திய அரசாங்கம் அதை செய்து இதை செய்துவிட்டு அல்லது மற்றவர்கள் பணத்தை கொண்டு ஆவது செய்துவிட்டு மக்களுக்கான நியாயமான அரசியல் தீர்வை தராது விட்டுவிடுமோ என்ற ஒரு ஐயம் எம்மை பீடித்து இருக்கின்றது. முன்னைய அரசாங்கத்தின் கீழ் மூடியவாறே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நிலைமை சற்று சீரடைந்துள்ளது. வெளிப்படைத்தன்மை சற்று புலப்படுகின்றது. தெற்கில் இருந்து வரும் சகோதரர்களையோ மத்திய அரசாங்க பிரதிநிதிகளையோ வரவேற்பதில் எமக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. சென்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எமது Killinochchi அரசாங்க அதிபர் பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறினேன். சென்ற அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் ஒருமித்து செயலாற்ற முற்பட்ட போது சில பல சந்தேகங்கள் நம்முள் இருந்தன. இந்த அரசாங்கம் வந்தபின் அவை படிப்படியாக குறைந்து ஒரு சுமூகமான உறவை மத்திய அரசாங்கத்தின் முகவரான மாவட்ட செயலாளருடன் நம்மால் தற்பொழுது பேண முடிகின்றது என்று கூறினேன். எமது மக்களுக்காகவே நாம் யாவரும் பாடுபடுகின்றோம். ஆனால் அதில் அரசியலும் கட்சியியலும் சேரும் போதுதான் சில முரண்பாடுகள் ஏற்படுகின்றன. மத்தி மக்கள் சேவையில் ஈடுபடுவது வரவேற்கத்தக்கதே. ஆனால் எமது உரித்துக்களை தராது முகாமிட்டிருக்கும் 1,50,000 இராணுவ வீரர்களை வாபஸ் பெறாது எம் மக்கள் சேவையில் ஈடுபடுவது எம் மக்களை விலை கொடுத்து வாங்குவதாகவே அமையும். இது இவ்வளவும் அரசியல் சம்பந்தமான என்னுடைய கருத்துக்கள். அவற்றை கூற வேண்டியது எனது கடமை என்று நினைத்து கூறியுள்ளேன்.